ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pineapple jelly எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அகார அகார கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கரையிறது வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். அது நல்லா கரைஞ்சி ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கரையிறது வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் உங்களுக்கு எவ்வளோ பைனாப்பிள் தேவைப்படுதோ அவ்வளோ பைனாப்பிள் எடுத்து அதை சூப்பராக மிக்சியில் அரைச்சி அதை அரிப்பில் வச்சு வடிகட்ட வேண்டாம், நீட்டாக துணியில் வச்சு. ஏன்னா அரிப்பில் வச்சு வடிகட்டினா துரு துருன்னு இருக்கும். ஜெல்லியில் அது நல்லா துரு துருன்னு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நீட்டாக பைனாப்பிளை அரைச்சி அதை வந்து துணியில் நல்லா வடிகட்டி நீட்டாக வடிகட்டி எடுத்துக்கிறோம். இந்த வடிகட்டின கலவையில் நம்ம அகார் அகார் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பைனாப்பிள் ஜூஸில் ஊற்ற போகிறோம். ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கிண்டணும். எவ்வளோ சீனி தேவைப்படுதோ அவ்வளோ சீனி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி அதை நல்லா கொதித்து நல்லா கிண்டி ஒரு கொஞ்சம் கட்டியான ஒரு பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறமா அதை ஆஃப் ஆக்கி ஆற விட்டு ஆற வச்சுருங்க. அப்படியே ஆற வச்சதுக்கப்புறமா நீட்டாக அந்த மோல்டில் போட்டு ஃப்ரீசரில் வச்சு பரிமாறினா பைனாப்பிள் ஜெல்லி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தான ஒரு ஃபுட்டு. நம்ம கடையில் உள்ள ஜெல்லிகள்லாம் வாங்கி கொடுக்கவே பயமாக இருக்குது. நம்ம வீட்டிலையே குழந்தைங்களுக்கு ஈஸியாக சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டக்குன்னு ஒரு வேலையும் முடியும். இந்த லாஸ்ட்டில் இந்த ஜெல்லி வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாட்டை இது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்த்தான ஒரு ஃபுட்டு, நல்ல ஈஸியான வேலை வேறு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மேலும் பல வீடியோக்களுக்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.